வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு கோயில் பார்க்க போகிறோம். கோயிலோட வரலாறும் கோயிலும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து தீர்த்தனகிரி. வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் சிவக்கொழுந்தீசர், சிவகங்கேஸ்வரர், திருந்தீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் நீலயாதாஷினி, ஒப்பில்லா நாயகி, கரு கருந்தடங்கண்ணி, இளம் கொம்பம்மாள். தலமரம் தீர்த்தம் கௌரி தீர்த்தம் மொத தீர்த்தம். பிரகாரத்தில் கிணற்று வடிவிலும் சிவ பூஜைக்காக அம்பிகையால் உண்டாக்கப்பட்டது. ரெண்டாவது ஜாம்பவான் தீர்த்தம். ஜாம்பவனால் ஏற்படுத்தப்பட்ட இத்தீர்த்தம் தற்போது தாமரை குளமாக கோயிலில் வடபுறம் அமைந்துள்ளது. மூணாவது கருட தீர்த்தம். ஏரி வடிவிலுள்ள இத்தீர்த்தத்தின் அருகில் கருடலிங்க கோயில் உள்ளது. நாலாவது தேவ தீர்த்தம். அருகில் உள்ள கடல் தேவர் தீர்த்தம் எனப்படுகிறது. அஞ்சாவது சக்கர தீர்த்தம். ஊரின் மூலையில் உள்ள மற்றொரு தீர்த்தம். வழிபட்டோர் சுந்தரர், சேக்கிழார், வீரசேன மன்னன். ஒரு விவசாயி தம்பதியரான பெரியான் என்னும் பள்ளனும் அவன் மனைவியும் சிவபெருமான் மீது அதிக பக்தியுடன் இருந்தனர். தினமும் சிவபக்தருக்கு உணவளித்து விட்டு அதன் பின்பு உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு சமயம் சிவபெருமான் அவர்களது பக்தியை உலகுக்கு காட்ட எண்ணி எந்த சிவபக்தரையும் அவர் வீட்டு பக்கம் செல்லாதபடி செய்தார். எனவே விவசாயி தோட்டத்தில் உள்ள பணியாளர்களுக்கு உணவு கொடுக்கலாம் என்று நினைத்து தன் மனைவியுடன் தோட்டத்திற்கு சென்றார். ஆனால் அங்கு பணியாளர்கள் யாரும் இல்லை. எனவே அவர்கள் நீண்ட நேரம் அங்கேயே காத்திருந்தனர். அப்பொழுது இறைவன் அடியா அடியவராக வந்து அன்னம் கேட்க விவசாயி வீட்டிற்கு சென்று உணவு எடுத்து வருவதாக கூறினான். அடியவராக வந்து இறைவன் அவனிடம், நான் உழைக்காமல் எதுவும் சாப்பிட மாட்டேன். எனவே உன் தோட்டத்தில் எனக்கு ஏதாவது வேலை கொடு. அதற்கு கூலியாக வேண்டுமானால் சாப்பிடுகிறேன் என்றார். விவசாயியும் ஒத்துக்கொண்டு தன் தோட்டத்தை உழும்படி கூறினார். இறைவன் வயலில் இறங்கி உழுதார். தம்பதியர் இருவரும் வீட்டிற்கு சென்று உணவை எடுத்துக்கொண்டு திரும்பினர். அப்பொழுது தோட்டத்தில் அன்று விதைக்கப்பட்டிருந்த தினை பயிர்கள் அனைத்தும் நன்கு விளைந்து கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தன. ஆச்சரியமடைந்த விவசாயி சந்தேகத்துடன் அடியவருக்கு அருகில் இருந்த கொன்றை மரத்தின் அடியில் அன்னமிட்டான். அடியவர் சாப்பிட்ட பின்பு அவரிடம், ஒரே நாளில் தினைப்பயிர் விளைந்தது எப்படி என தன் சந்தேகத்தை கேட்டான். அடியவராக வந்த முதியவர் மறைந்து சிவபெருமானாக அவனுக்கு காட்சி தந்து தானே அடியவராக வந்ததை உணர்த்தினார். சிவ தரிசனம் கண்டு மகிழ்ந்த விவசாயி இறைவன் அங்கேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டான். இறைவனும் சுயலிங்கமாக அவ்விடத்தில் எழுந்தருளினார். அதிசயமாக ஒரே நாளில் தினை விதைத்ததால் இத்தலம் தினை நகர் என்று பெயர் பெற்றது. சிவபெருமான் உணவு சாப்பிட்ட கொன்றை பிரகாரத்தில் உள்ளது.
வீரசேன மன்னனுக்கு இத்தீர்த்தத்தில் மூழ்கி வெண்குஷ்டம் தீர்த்தமையால் அவனே இக்கோயிலை கட்டினான் என்பது வரலாறு. இத்தலத்துக்கு பெருமாளை இத்தலத்து பெருமானை திருமாலனார் மூன்று தினங்கள் வழிபட்டு முராசுரனை வதைத்ததால் முராரி என்று சிறப்பு பெயர் பெற்றார். ஜாம்பவான் இங்கு வந்து சிவலிங்க சிவலிங்க பிரதிஷ்டை செய்து நீண்ட ஆயுள் பெற்று ராமபிரானுடன் ராவணனை தேடும் வானர சேனைகளுக்கு துணை புரிந்தார். அம்பாள் சன்னதியில் இவர் பூஜித்த சிவலிங்கம் உள்ளது. தீர்த்தம் ஒன்றும் இவர் பெயரில் அமைந்துள்ளது. இத்தல விருட்சமாக கொன்றை மரத்தடியில் நந்திதேவர் இறைவனை வழிபட்டுள்ளார். பிரகாரத்தில் உள்ள கொன்றை மரத்தடியில் சிவலிங்கமும் நந்தியும் இருப்பதை காணலாம். பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோரும் இங்கு வந்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றனர். வங்க தேசத்து மன்னரான விசுவ நிருபன் என்பவர் பிரம்மஹஸ்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு ஒவ்வொரு சிவத்தலமாக தரிசனம் செய்து கொண்டு வரும்போது திருத்திணை நகரை அடைந்து அங்கிருந்த தாமரை தடாகத்தில் விதிப்படி ஸ்நானம் செய்து இறைவனை காலந்தோறும் தொழுது வந்தார். அதனால் அவரது சரும நோயும் பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கின. அவனது மகனான வீரசேனன் என்பவன் இங்கு மூன்று ஆண்டுகள் தங்கி திருப்பணிகள் செய்வித்தான். இவனது வில்லேந்திய உருவச்சிலையை நால்வர் சன்னதியில் காணலாம். சிவரகசியத்தில் இத்தல மகாத்மியம் கூறப்பட்டுள்ளது. இதனை தமிழில் குமாரமைய மருந்தார் என்பவர் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு விருத்தங்களால் இயற்றியுள்ளார்.
வணக்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு கோயில் பார்த்துருக்கோம். கோயிலோட ஊர் பேரை பார்த்தீங்கன்னா தீர்த்தனகிரி, அதாவது கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. சிதம்பரத்திலிருந்து அருகாமையில் இருக்குது இந்த கோயில். ரொம்ப பழமையான கோயிலுங்க. கோயிலோட வரலாறு இதில் சொல்லியிருக்கோம். கோயில் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து காட்டியிருக்கோம். நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. அதால் எங்களால் செய்ய முடிய சின்ன முயற்சி. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயில் நேரில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிக ஒரு பழமையான ஒரு கோயில், சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் வரலாறு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிற்பத்திலேயே அந்த கோயிலோட வரலாறு நீங்கள் பார்க்கலாம். அப்படியே சிற்பத்தாலேயே அந்த கோயிலோட வரலாறு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது பொறு பொறுமையாக நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட வரலாறு. அந்த கோயிலோட வரலாறு எங்கே இருக்குன்னா, கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த நர்த்தன விநாயகர் இருப்பார், அது பக்கத்துலேயே இருக்குங்க இந்த சிற்பங்கள். இந்த சிற்பம் வந்து சிற்பம்னு நினைக்காதீங்க, அந்த கோயிலோட வரலாறு இந்த சிற்பம். அதுக்காக தனியாக எடுத்து போட்டிருக்கேன் வீடியோ பாருங்கள். அதில் தனியாக வரும். நான் இப்போ சொல்கிற, நான் பேசிகிட்டு இருக்கிற வீடியோ அதில் தனியாக வருது பாருங்கள். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு சிற்பங்கள்.
நிறைய கோயிலில் வந்து எழுதி வைப்பாங்க. இதில் சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதை காலத்துக்கும் அழியாமல் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட குளம், இந்த குளத்து நீர் பார்த்தீங்கன்னா தோல் நோய்க்கு நிறைய நிறைய பேர் இருக்கும். இந்த தண்ணீர் எடுத்து அது அந்த இடத்துல நம்ம சுத்தம் பண்ணோம்னா எப்பேற்பட்ட தோல் வியாதியாலும் சரியாகும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது வந்து கோயிலோட வரலாறுங்க, அதில் இருக்குது. குளம் வந்து அந்த குளத்தில் தாமரை பூ நிறைய வளரும். நான் காமிச்சிருக்கேன், ஆனால் கொஞ்சம் பராமரிக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த குளத்தின் நீர் அவ்வளோ வந்து புனிதமான நீர். இன்றைக்கி ஒரு கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம சந்திப்போம். அனைத்தும் இறைவன் சேனல் நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து புது சேனலு ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதால் நீங்கள் எப்போவுமே கொடுக்குற ஆதரவு இந்த சேனலுக்கும் அந்த ஆதரவு கொடுங்க. வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.